அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளி மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத்தமிழில் 2025-26ஆம் கல்வியாண்டில் பாடத்திட்டத்தில் ஒரு மாற்றம் நடக்க போவதாக செய்திகள். அதில் பார்த்திங்கன்னா 8 இயல் இப்பொழுது பாடத்திட்டமாக இருக்கிறது. அதை 6 இயலாக குறைக்க போகிறதா செய்தி வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகளை முன்னாடி பின்னாடி மாற்றிருக்கிறாங்க. இயல்களுக்குள்ளே தேவையில்லாததை எடுத்திருக்கிறாங்க. இப்போ முதல் இயல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே இருக்கிற பாடத்திட்டத்தில் இருக்கிற பகுதி ஒன்று உரைநடை பகுதியை எடுத்துட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா தமிழ் மொழியின் நடை அழகியல் தீசு நடராசருடைய உரைநடை பகுதியை எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா நம்ம மயிலசினி வேங்கடசாமி அவர்களுடைய நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிற பகுதியை சேர்த்துருக்குறாங்க. இது வந்து 8வது இயலில் இருக்கும். அதை தூக்கிட்டு வந்து முதல் இயல் வச்சுருக்கிறாங்க. அதே போல் தண்ணீர் இல்லா தமிழ் இருக்கும், இளந்தமிழை பாட்டு அப்படியே தான் இருக்கும், துணைப்பாடம் தம்பி நெல்லையப்பருக்கு அப்படியே தான் இருக்கும், இலக்கண பகுதியில் தமிழாய் எழுதுவோம் அந்த பகுதியும் அப்படியே தான் இருக்கும். எந்த பகுதி எடுத்துட்டாங்க அப்படின்னா உரைநடை பகுதியை ஒன்று எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக மயிலிசினி வேங்கடசாமியருடைய உரைநடை பகுதியை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பயிற்சிகளில் பின்னாடி வந்து மொழிபெயர்ச்சிகளில் வினாவிடைகள் அந்த ஒரு மதிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பகுதிக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் புத்தகம் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ 12th 11th படிச்சுட்ருக்கிற மாணவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய கல்வியாண்டில் 12th இப்படி தான் சிலபஸ் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்க பயிற்சி வினாக்கள் கண்டிப்பாக மாறி இருக்கும். ஏன்னா 1 2 உரைநடை பகுதி எடுத்துட்டாங்க இல்லையா, அந்த உரைநடை பகுதி பதிலாக இங்கே புதுசாக என்ன மயிலசேனி வெங்கடசாமியினுடைய உரைநடை பகுதியில் இருக்கிற வினாக்களை சேர்த்துருவாங்க. அதே போல் இந்த சான்றோர் சித்திரத்தில் பாருங்கள், நம்ம ஆறுமுக நாவலர் தான் பழைய பகுதியில் இருக்கும். இப்போ புதுசாக பாருங்கள் வாசு ஓமாணிக்கம் அவர்களை சேர்த்துருக்குறாங்க. நல்லா ரொம்ப முக்கியமான பகுதிகள். அதிலே பின்னாடி பயிற்சிகளில் அப்படியே தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம இரண்டாவது இயலில் பையனம் பெய்யும் அப்படிங்கிற ஒரு பகுதி அது அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்திருக்கு. என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரைநடை பகுதியை மாற்றிருக்கிறாங்க. மதராசப்பட்டினம் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருந்த பகுதியில் இப்போ இரண்டாவது பகுதியில் வராது, அது 5ல் வரும். அதை தூக்கிட்டு வந்து இப்போ 2ல் வச்சுருக்கிறாங்க. இதிலிருந்து அந்த பெருமழை காலம் என்ற உரைநடை பகுதியை எடுத்துட்டாங்க. அதே போல் ஐயப்ப மாதவனுடைய பிறகுரு நாள் கொடை இருக்கும், நக்கீரருடைய நெடுநல்வாடை அப்படியே தான் இருக்கும், முதல் கல் அப்படியே தான் இருக்குது, 4 வகை பொருத்தங்கள் இருக்குது. திருக்குறள் பார்த்திங்கன்னா 3வது இயலில் இருக்கும். இப்போ அதை கொண்டு வந்து 2வது இயல்லே வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான மாற்றங்கள். ஒரு உரைநடை எடுத்துட்டாங்க, செய்யுள் பகுதியை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க.
பின்னாடி பயிற்சிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக மாற்றிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி வினாக்களும் மாற்றம் பெற்றிருக்கிறது. நடுவினாக்கள் பகுதி எல்லாமே மாற்றிருக்கிறாங்க. அதே போல் தான் அந்த சான்றோர் சித்திரத்தில் மயூரம் வேதநாயக பிள்ளை அப்படியே தான் இருக்கிறாரு. இது எல்லாமே அப்படி தான், அந்த பயிற்சிகள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இப்போ திருக்குறள் வந்து மூணாவது இயலில் இருக்கிறது இப்போ ரெண்டாவது இயலில் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏற்கனவே இருக்காது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த புதுக்கவிதை அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில மாற்றங்கள் இருக்குது எல்லாத்துக்குமே. அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது இயல். மூணாவது இயலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே இருந்தது தமிழர் குடும்ப முறை அப்படியே தான் இருக்குது. விருந்தினர் இல்லம் ஏற்கனவே இருந்தது தான். பக்தவச்சல பாரதியோடைய தமிழர் குடும்ப முறை இருக்குது. விருந்தினர் இல்லம் இருக்குது. கம்பராமாயண பாட்டு அப்படியே தான் இருக்குது. அதே போல் துணைப்பாடம் உரிமைத்தாகம், இதில் வந்து பொருள் மயக்கம் அப்படியே தான் இருக்குது. திருக்குறள் மட்டும் எடுத்துட்டாங்க. திருக்குறள் பார்த்திங்கனாக்கா இப்போ நமக்கு முதல் இரண்டாவது இயலில் திருக்குறள் போயிடுச்சு, மூன்றாவது இயலில் இருந்தது. இப்படி பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எது இல்லையோ எது எடுத்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகளை மாற்றிருக்கிறாங்க. சரிங்களா? பயிற்சி வினாக்கள் புதுசாக சேர்த்துருக்கிறது எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதான் பயிற்சி வினாக்கள். அதே போல் பரிதிமாற் கலைஞர் அப்படி தான் இருக்கிறாரு. இதில் வந்து திருக்குறள் மட்டும் பழைய பாட புத்தகத்திலேருந்து எடுத்துகிட்டு புதுசில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இயலில் வச்சுட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா தட்டச்சர் பணி வேண்டி விண்ணப்பம், இது வந்து படிவம் புதுசாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபார்மெட்டில் தான் இருக்கணும்னு. இதுக்கு வந்து தனி விவர குறிப்பு பயோடேட்டா கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கவரிங் லெட்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பயோடேட்டா கொடுத்துருக்குறாங்க. இது வந்து புதுசு இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா இயல் 4. இயல் 4 பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படியே தான் இருக்குது. நகுலனுடைய கவிதைகள் செய்யுள் பகுதி, காவியம், சிலப்பதிகாரம் இதெல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க, மாற்றிட்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் துணைப்பாடத்தில் சூரியனை பிரவசிக்கும் பாறை அப்படின்ற புதுசு கொடுத்துருக்குறாங்க. இலக்கண மெய்ப்பாடு கொடுத்துருக்குறாங்க. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு கொடுத்துட்டு திருக்குறள் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா புதுசு. அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துருக்குறாங்க.
மெய்ப்பாடு கொடுத்துட்டாங்க. பயிற்சி பாருங்கள். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, சாலையில் நாம் எப்படிலாம் பயணிக்கணும், அதனால் நமக்கு வரக்கூடிய கேடுகள் என்ன வந்து பார்த்திங்கன்னா பத்தி வடிவில் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பயிற்சி நம்ம பார்த்த உடனே வெளிப்படையாக தெரிகிற மாதிரி, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு இது அவசியம் தேவை, அதனால தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மறைமலை அடிகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. சான்றோர் சித்திரம், இது பயிற்சியெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான். பழமொழிகளை வாழ்க்கை நிகழ்வோடு பொருத்தி எழுதுக, அது பாருங்கள் கிட்டத்தட்ட 8 கொடுத்துருக்குறாங்க. தொடர்பிழைகள் இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான். இந்த பயிற்சி எல்லாமே இருந்தது தான், ஏற்கனவே இருந்த பயிற்சி தான். புதுசாக என்ன கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டு ஓமையணி அணி கொடுத்துருக்குறாங்க. திருக்குறள் பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் 6வது எல்ல இருக்கும். இப்போ வந்து இயல் 3லேயே கொடுத்துருக்காங்க, 4லேயே கொடுத்துட்டாங்க. திருக்குறள், அறிவுடைமை அப்படி தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பயிற்சியில் புதுசாக ஒன்று சேர்த்துருக்கிறது என்ன அப்படின்னா, வங்கி வரைவோலை கொடுத்துட்டான். வங்கியில் காசோலை எப்படி பூர்த்தி செய்வது, இது வந்து வங்கி பணியில் எப்படி நம்ம ஈடுபடுவது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் புதுசு தான், இந்த கல்வியாண்டுக்கு புதுசு இதெல்லாம். இப்போ 5வது இயலில் வந்து பார்த்திங்கன்னா திரைமொழி இருக்குது. அதை மதராசப்பட்டினம் அங்கே எடுத்து போட்டாங்க இல்லையா. அடுத்து செய்யுள் பகுதியில் தெய்வமணி மாலை, பெருமாள் திருமொழி புதுசாக சேர்த்துருக்காங்க. தேவாரம், நடிகர் திலகம், படைப்பா கொத்திகள் இப்படி முழுசாக மாறி இருக்குது. 5வது இயலில் இருந்தது அப்படியே எதுவும் இல்லை, எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அப்படியே புதுசாக உருவாக்கம் திரைமொழி கொண்டு வந்து 6வது இயலில் இருக்குது, இங்கே வச்சுருக்காங்க. தெய்வமணி மாலை, பெருமாள் திருமொழி, தேவாரம். துணைப்பாடத்தில் நடிகர் திலகம் அப்படியே தான் இருக்குது. படைப்பாக்கு உத்திகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. மாற்றங்களோட தான் இங்கே இருக்கிறத எடுத்து அப்படியே சஃபில் பண்ணி ஒரு இயலாக மாற்றிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பின்னாடி பயிற்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இப்போ என்ன இது கலந்துருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சோமசுந்தர பாரதியார் பற்றி சான்றோர் சித்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான், மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இயல் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாம் இது பயிற்சிகள் எல்லாமே ஏற்கனவே இருந்த பயிற்சிகள் தான், மொழி பயிற்சிகள் தான். கருத்து படம் இருந்தது தான், அப்படியே தான் வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இயல் 6ல் இந்த 6 வந்து பார்த்திங்கனாக்கா ஏற்கனவே இருந்த 6, அதில் அப்படியே சப்ளிட் பண்ணி இப்போ மாற்றி கொடுத்துருக்குறாங்க.
நிர்வாகத்திறனில் உரைநடையில் இலக்கிய மேலாண்மை ஏற்கனவே இருந்த பகுதி தான். ரட்சணியாத்திரம் இருந்தது, புறநானூறு இருந்தது, சிறுபாணாற்றுப்படையெல்லாம் தூக்கிட்டாங்க. கோடைமலை இருந்தது, தொன்மம் இருந்தது தான். ஒரு சில பகுதியில் எடுத்துகிட்டு ஒரு சில பகுதி மட்டும் வச்சுருக்கிறாங்க. முக்கியமான பகுதியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. பயிற்சிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கூடுதலாக என்ன பகுதி சேர்த்துருக்காங்க அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. மா ராசமாணிக்கரா சான்றோர் சித்திரம் கொடுத்துருக்காங்க. மீதி வந்து மொழிப்பயிற்சிகள் எல்லாமே ஏற்கனவே இருந்தது தான். புதுசாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தொடரில் உள்ள மரபு பிழைகள் இதெல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இருந்ததா இதெல்லாமே இருந்தாலும் ஒரு சில பயிற்சிகள் சேர்த்துருக்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா பின்னாடி ரொம்ப முக்கியமான இந்த கடிதம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் புதுசு. அடுத்து மாற்று சான்றிதழ் வேண்டி விண்ணப்பம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி. அதெல்லாம் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க, வடிவத்தோடு கொடுத்துருக்குறாங்க. முன்ன தலைப்பு மட்டும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ அரசர் ஒரு கல்லூரிக்கு போனோம்னா எப்படி வந்து பூர்த்தி செய்யணும் ஒரு விண்ணப்பத்தை அப்படிங்கிற புதுசாக இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இருந்தது தான் தலைப்புகள், ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் பெருசாக கொடுக்கல. இருந்தாலும் இப்போ இதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில மாற்றங்களோட 2025-26 கல்வியாண்டில் தமிழ் பாடம் இருக்குது. ஒரு சில மாற்றங்கள் வினா தொகுப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். 2 இயல் குறைச்சிருக்கிறாங்க. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், மாணவர்கள் மத்தியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வரவேற்பா அல்லது பாடம் குறைக்கப்பட்டதுனால என்ன விளைவுகள் வருமா அல்லது நன்மைகள் ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. அப்போ தான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.